ரெண்டாயிரத்தி நாலு சிங்கிள் ஓனர், எஃப்சி முடிஞ்சிருச்சு.
சரி, நாளைக்கு சனிக்கிழமை லீவுன்னு சொல்லி வீட்டுல இருந்துக்க, மறக்காம.
பாடி லைன் நல்லாயிருக்கும். ரெண்டு ரன்னிங் போர்டு போடணும். ஃப்ரண்ட்டு கண்ணாடி கிராக்கு, ஏசி வேலை செய்யலை, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. இன்ஜின் நல்லாயிருக்கும். இன்ஜின் ரூம் தெளிவாக இருக்கும்.
அம்மாட்ட காட்டி டான்ஸ் ஆட போகலையா?
ஐம்பது ரூபா கேட்குறாங்க, எதனா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம்.
கேட்கவே பயமா இருக்கு.
ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ.
உங்களுக்கு மட்டும் நீ இரு, உன் அக்காவை கூப்பிடுங்க.
ஐம்பது ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருக்கழுக்குன்றம். ப்ளஸ் கமிஷன் வரும்.
அழுதானா?
ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள்.